பப்புவா நியூகினியில் நடந்த மிக மோசமான படுகொலை சம்பவத்தில் குறைந்தது 26 பேர்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் 3 கிராமங்கள் தீக்கிரையாக்கப்பட்டுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
பலரது சடலங்கள் முதலைகளுக்கு இரையானதாக வெளியான தகவலை அடுத்து பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என்ற அச்சம் எழுந்துள்ளது. அந்நாட்டின் கிழக்கு செபிக் பிராந்தியத்திலேயே இந்த கொடூரம் அரங்கேறியுள்ளது. 16 சிறுவர்கள் உட்பட 26 பேர்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவே முதற்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது. தாக்குதலில் 3 கிராமங்கள் தீக்கிரையாக்கப்பட்டதை அடுத்து 200க்கும் மேற்பட்ட மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறி பாதுகாப்பு முகாம்களில் தஞ்சம் புகுந்துள்ளனர். ஜூலை 16 மற்றும் 18ஆம் தேதிகளில் நள்ளிரவில் கிராமங்களுக்குள் புகுந்து வாள், கோடரி உள்ளிட்ட ஆயுதங்களால் கொலைவெறி தாக்குதல் முன்னெடுத்துள்ளனர். இத்தாக்குதல் நடத்தியவர்கள் 30 பேர்கள் கொண்ட இளைஞர்கள் என்றும் அவர்கள் இதுவரை போலீசாரிடம் சிக்கவில்லை என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் தாக்குதல் நடந்து ஒரு வாரம் கடந்த நிலையிலேயே சம்பவ இடத்திற்கு போலீசார் சென்று விசாரணை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் தாக்குதல் நடத்திய அந்த 30 பேர்களில் பெரும்பாலானோரை அந்நாட்டு போலீசார் அடையாளம் கண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பலர் தலை துண்டிக்கப்பட்டு இறந்துள்ளனர். சிலரது சடலங்கள் நதியில் தள்ளப்பட்டு முதலைகளுக்கு இரையானதாக தெரிவிக்கப்படுகிறது. எஞ்சிய சடலங்கள் தெருக்களில் கைவிடப்பட்ட நிலையில் காணப்பட்டுள்ளது. பப்புவா நியூகினியில் 800க்கும் மேற்பட்ட உள்ளூர் மொழிகள் பேசப்படுகிறது. தனிநபர்களை காட்டிலும் பழங்குடியினர் பெரும்பான்மையான நிலப்பரப்பை கட்டுப்படுத்துகின்றனர். அத்தோடு வரையறுக்கப்பட்ட எல்லைகள் இல்லாததால் இதுபோன்ற மோதல்கள் அங்கு தொடர்ந்து இடம்பெற்று வருவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவின் கலிபோர்னியா மாநிலத்தில் மிகப்பெரிய காட்டுத்தீ பரவி வருவதாக அமெரிக்க ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. கலிபோர்னியாவின் வடக்கு பகுதியில் காட்டுத்தீ மிக வேகமாக பல இடங்களுக்கு பரவி வரும் நிலையில் அப்பகுதியில் இருந்து 4000த்திற்கும் மேற்பட்டோர் வெளியேறியுள்ளனர். இந்நிலையில் வேகமாக பரவி வரும் தீயை அணைக்க தீயணைப்பாளர்கள் கடுமையாக போராடி வருகின்றனர். ஆனால் கடும் வெப்பம், பலத்த காற்று காரணமாக தீயணைப்பு பணிகள் சவால் மிக்கதாக உள்ளதாக அம்மாநில அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த கோடை காலத்தில் கலிபோர்னியாவில் ஏற்பட்டுள்ள மிக மோசமான காட்டுத்தீயாக இது பதிவாகியுள்ளது. மேலும் ஒரே இரவில் 97,000 ஹெக்டேர் பரப்பளவு நிலம் தீக்கு இரையாகிவிட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு மணித்தியாலத்திற்கு 4000 இருந்து 5000 ஹெக்டேர் பரப்பளவு நிலத்திற்கு காட்டுத்தீ மிக விரைவாக பரவி வருவதாக கலிபோர்னியா தீயணைப்புத்துறை தெரிவித்துள்ளது. தீயணைப்பு பணிகளில் சுமார் 1700 தீயணைப்பாளர்கள் ஈடுபட்டு வரும் போதிலும் காட்டுத்தீ கட்டுக்கடங்காமல் எரிவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த காட்டுத்தீ காரணமாக 134 கட்டிடங்கள் சேதமடைந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை தீப்பற்றி எரியும் கார் ஒன்றை பள்ளத்தாக்கிற்குள் தள்ளிவிட்டு காட்டுத்தீ ஏற்பட காரணமாக இருந்ததாக சந்தேகிக்கப்படும் 42 வயது நபரை அமெரிக்க போலீசார் கைது செய்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.